இது என்ன சோதனை முருகா? என் மகள் இருவரும் மலருடன் சென்று மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து பாலமுருகன் ஆலயம் சென்று வழிபாடு செய்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார்களே. காலம் நேரம் வரும்போது நம் குடும்ப ரகத்தை பற்றி எடுத்து உரைக்கிறேன் என்று உரைத்தேனே. திடீரென்று எனக்கு உடம்பு முடியவில்லையே. இது என்ன முருகா?
ஒன்றரை போதும்.
காகிதத்தில் கப்பல் செய்தே கடலிலே மழை மழை.
காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓடவிட்டேன். மணல் எடுத்து வீடு கட்டி மழை நீரில் நனைய விட்டேன். மழை நீரில் நனைய விட்டேன். மழை நீரில் நனைய விட்டேன். மழை நீரில் நனைய விட்டேன். மானமென்ற பொருள் காக்க மனக்கதவை மூடி வைத்தேன்.
மனக்கதவை மூடி வைத்தேன்.
நாலு பக்கம் திறந்து கொண்டால் நான் அதற்கு என்ன செய்வேன்? நான் அதற்கு என்ன செய்வேன்? காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓடவிட்டேன். மணல் எடுத்து வீடு கட்டி மழை நீரில் நனைய விட்டேன். மழை நீரில் நனைய விட்டேன். உன்னதுமே மலர் வளர்த்தி முடியும் வரை காத்திருந்தேன்.
மலர் பறிக்கும் வேளையிலே முள் தைத்த கதையானே, முள் தைத்த கதையானே. காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓடவிட்டேன். மணல் எடுத்து வீடு கட்டி மழை நீரில் நனைய விட்டேன், மழை நீரில் நனைய விட்டேன்.
யார் முகத்தை பார்த்தாலும்
தாய் முகத்தை பார்க்காமல் யார் முகத்தை பார்த்தாருவே?
யார் முகத்தை பார்த்தாலுமே
யார் நிழலில் போயிருப்பேன் அம்மா, நான் யார் நிழலில் போயிருப்பேன்? காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓடவிட்டேன். மணல் எடுத்து வீடு கட்டி மழை நீரில் நனைய விட்டேன், மழை நீரில் நனைய விட்டேன்.
முருகா, இது என்ன சோதனை முருகா? என்னால் உடம்பு முடியவில்லையே, மார் வலிக்கின்றது, மூச்சு அடைப்பதை போல இருக்கிறது, என் உடல் விட்டு ஆவி பிரிந்தது போல இருக்கிறதே. என் மகள் இருவரும் வந்தால் அவனிடத்தில் உண்மையை சொல்லலாம் என்று நினைக்கின்றேனே. இருவரும் வரவில்லையே மகளே மான்விழி.
அம்மா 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 அம்மா,
என்னால் உடம்பு முடியவில்லை அம்மா.
வாங்க மருத்துவமனைக்கு போகலாம்.
என்னமாச்சு? வாங்கம்மா, என்னாச்சு திடீர்னு உடம்புக்கு?
மான்விழி, தேன்மொழி, நேரம் காலம் வரும்போது நம் குடும்ப ரகசியத்தை எடுத்துரைக்கிறேன் என்று உரைத்தேனே, அந்த உண்மை இப்போது எடுத்துரைக்கிறேன்.
அம்மா அம்மா ஆமா
அதன் பிறகு மருத்துவமனைக்கு போகலாமா?
ஆகட்டும்மா.
மான்விழி,
அம்மா.
நான் பிறந்து வளர்ந்ததோ வீர மகேந்திர நாடு.
அப்படியா?
வீர மகேந்திர நாட்டிலே எவன் பரமிலே பிறந்தவெல்லாம் என் உடன் பிறந்த தம்பிமார்கள் உனக்கு தாய் மாமன்கள் 3 பேர்கள் இருக்கிறார்கள் அம்மா.
அம்மா, மூன்று தாய் மாமன்கள் இருந்து மாமா உனக்கு இந்த நிலைமை அம்மா?
அந்த உண்மையை கூறுகிறார் அம்மா தேன்மொழி.
என்னம்மா?
மூத்த தாய்மாமன் பெயர் வீரபாகு, இரண்டாவது தாய்மாமன் பெயர் குமரன், மூன்றாவது தாய்மாமன் பெயர் வீரபாண்டி.
அம்மா.
மூன்று தாய்மாமனோடு நான் வாழ்ந்து வரும் நேரத்திலே கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவடைந்தேன்.
நேரத்திலே
எனக்கேற்றவரை, என் மனதுக்கு பிடித்தவர் உனது தந்தை, ஏழ்மை குடியில் பிறந்தவர். அவரை நான் காதலித்தேன், அவரையே திருமணம் செய்து கொண்டேன். ஏழ்மை குடியில் பிறந்தவரை காதலித்து திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் அங்கே ஜெமினிலே என் தம்பிமார்களோடு இருந்தால் அவர்களுக்கு இழிவான சொல் கிடைக்கும் என்று வீர மகேந்திரன் நாட்டு விட்டு மணிவு நாட்டிற்கு வந்து விட்டேன் அம்மா.
காரணத்தினால்
அப்படியா?
மணிவு நாட்டிற்கு வந்து உன் தந்தையும் நானும் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தினோம். நீங்கள் இரு செல்வங்களும் பிறந்தீர்கள்.
அம்மா
மான்விழி, உங்களை வளர்த்து ஆளாக்கும் நேரத்தில்
அம்மா நேரத்தில்
நேரத்திலே
உனது தந்தை என் கணவர் காலத்தின் விதிவசத்தால் இறந்து விட்டார் அம்மா. உன் தந்தை இறந்த பிறகு உங்களை வளர்த்தேன், ஆளாக்கினேன். பாடசாலைக்கு அனுப்பி வைத்து பட்டம் பெற செய்தேன். படித்து நீங்களோ படித்து பட்டம் பெற்றிருக்கிறீர்கள். கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவடைந்திருக்கிறீர். இந்த நேரத்தில் இரண்டு மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் செய்து வைத்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டி வைக்கிறேன் அம்மா. அந்த ஆசை அனைத்துமே நிராசையாக போய்விடுவார்களே.
அம்மா
அப்படி எனக்கு ஏதாவது ஒன்று நடந்து விட்டால்,
அம்மா, அந்த வார்த்தை மட்டும் சொல்லாதீங்கம்மா, சொல்லாதம்மா.
அம்மா அந்த மாதிரி பேசாதீங்கம்மா.
அப்படி எனக்கு ஏதாவது என் மூச்சுக்கு நடந்து விட்டால் நீங்கள் இருவரும் இந்த மணிவு நாட்டில் இருக்கக்கூடாதம்மா.
நடந்து விட்டார் அம்மா.
நீங்கள் இருவரும் வீர மகேந்திர நாட்டுக்கு சென்று உனது மூன்று தாய் மாமன்கள் இருக்கிறார்களே, அவனிடத்திலே நீங்கள் அடைக்கலம் கேட்க வேண்டும் அம்மா.
அம்மா, உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று நடந்து விட்டால் நாங்க இருவருமே இந்த மணிபுரி நாட்டை விட்டு விட்டு வீர மகேந்திரபுரி நாட்டுக்கு சென்று என்னுடைய மூன்று தாய் மாமன் இடத்திலுமே அடைக்கலம் கேட்க வேண்டுமா?
ஆமாம் அம்மா,
அம்மா, அப்படி என்று மூன்று மாமன் அடைக்கலம் கொடுக்கவில்லை என்றால் என்னம்மா செய்வது?
உன் தாய் மாமனத்தில் அந்த அடைக்கலம் கேட்கும் நேரத்திலே நீங்கள் யார் பெற்றெடுத்த மகள் எங்களிடத்தில் வந்து அடைக்கலம் கேட்கிறேன் என்று கேட்பார்கள்.
நேரத்திலே அப்படியா?
என் தாயின் பெயர் பதுமை கோமலை. சின்னும் சில வயதிலே உங்களோடு வாழ்ந்திருக்கும் நேரத்தில் ஜெவன் முதிரை பதிக்கப்பட்ட மோதிரத்தை என்னிடத்தில் என் தாய் கொடுத்தாள் என்று இந்த ஜெவன் முதிரை பதிக்கப்பட்ட மோதிரத்தை உன் தாய் மாமனத்துக்கு கொடுத்தால் அடைக்கலம் கொடுப்பார் அம்மா.
சரிங்கம்மா
அது மட்டுமல்ல, என் கைப்பட நான் லிகிதம் இருக்கிறேன். இந்த லிகிதத்தையும் உங்கள் தாய் மாமனத்திலே கொடுங்கள் அம்மா.
சரிங்கம்மா.
அதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உனது தந்தைக்கும் எனக்கும் திருமணம் நடந்ததே அந்த புகைப்படம் இருக்கிறது.
பிள்ளை என்றால்
இதையும் அவரிடத்தில் ஆதாரமாக கொடுங்கள் அம்மா.
சரிங்கம்மா.
உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து ஆதரிப்பார்.
மகளே மான்விழி, மான்விழி மகளே,
அம்மா என்னம்மாச்சு அப்படி பாக்குறீங்க? அம்மா.
அம்மா என்னம்மா அப்படி பாக்குறீங்க?
தேன்மொழி.
அம்மா அம்மா அம்மா, ஐயோ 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 ஐயோ, அம்மா அம்மா.